முத்தமிழில் பாட வந்தேன் முருகனையே வணங்கி நின்றேன். முத்தமிழில் பாட வந்தேன் முருகனையே வணங்கி நின்றேன். தித்திக்கும் குமரன் பெயரில் தெய்வீக அழகை கண்டேன். தித்திக்கும் குமரன் பெயரில் தெய்வீக அழகை கண்டேன். முத்தமிழில் பாட வந்தேன் முருகனையே வணங்கி நின்றேன். வேலன் என்றால் வீரம் வரும், கந்தன் என்றால் கருணை வரும். வேலன் என்றால் வீரம் வரும், கந்தன் என்றால் கருணை வரும். சண்முகனை சரணடைந்தால் சங்கீதம் பாட வரும். சண்முகனை சரணடைந்தால் சங்கீதம் பாட வரும். ஆறுபடை வீட்டில் ஓடி விளையாடும் சாமிநாதனே சரவணனே. ஆறுபடை வீட்டில் ஓடி விளையாடும் சாமிநாதனே சரவணனே. ஆறு முகம் கொண்டு ஆறுதல் தந்து கோடி நலம் காட்டும் குருபரனே. முத்தமிழில் பாட வந்தேன் முருகனையே வணங்கி நின்றேன். பாரத தாய் மடியினிலே பண்புடனே தவழுகிறேன். பாரத தாய் மடியினிலே பண்புடனே தவழுகிறேன். பழமையெல்லாம் நினைவூட்டும் பைந்தமிழில் பாடுகிறேன். பழமையெல்லாம் நினைவூட்டும் பைந்தமிழில் பாடுகிறேன். கால வரலாறு போற்றி புகழ் பாடும் கவிதையாவுமே தனித்தமிழே. கால வரலாறு போற்றி புகழ் பாடும் கவிதையாவுமே தனித்தமிழே. நாலு முறையோடு நன்மை பல தேடி வாழ வழி கூறும் திருக்குறளே. நாலு முறையோடு நன்மை பல தேடி வாழ வழி கூறும் திருக்குறளே. முத்தமிழில் பாட வந்தேன் முருகனையே வணங்கி நின்றேன். தித்திக்கும் குமரன் பெயரில் தெய்வீக அழகை கண்டேன். தித்திக்கும் குமரன் பெயரில் தெய்வீக அழகை கண்டேன். முத்தமிழில் பாட வந்தேன் முருகனையே வணங்கி நின்றேன்.